Welcome to great
All-In-One cooking channel.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை பொடி மாஸ் கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இது நான் பூரிக்கு செய்ய போகிறேன். அதனால் பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி நம்ம மூடி வச்சிடலாம். மாவு ஊறட்டும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எண்ணெய் தேய்ச்சி மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம முட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு, கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 6 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நான் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா அடித்து கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முட்டையை சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து விட்டோம்னா மேலே இருக்கிறதும் நல்லா கீழே போய் நல்லா வெந்து வந்துடும். அப்படியே நம்ம கரண்டியாலேயே நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம கட் பண்ணி கரண்டியாலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெந்த உடனே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லாருமே இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம் பொடியாக. இப்போ அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் நல்லா பொரியட்டுன்னு மற்ற ஜாமான்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பொடியை கட் பண்ணி மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுன்னு. கரம் மசாலா அரை டீஸ்பூனு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் அரை டீஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதோட காய்கறியும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காய்கறியும் வதக்கி சேர்த்துருக்கேன். முட்டைக்கோஸு, பீன்ஸு, கேரட்டு துருவி எல்லாமே வதக்கி இதோடு சேர்த்துருக்கேன். கொடமிளகாய் எல்லாமே வதக்கி அதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுன்னு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக மணக்குது. இப்போ இதோட நம்ம முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கிரேவியோடு சேர்ந்து நல்லா கலந்து வர்ற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக நல்லா மணமாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய முட்டை மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இது சப்பாத்தி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வித்தியாசமாக இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம் சீக்கிரமாக. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், பிசைஞ்சு வச்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
இப்போ நான் அழுத்துறதுல தான் வச்சு அழுத்தி பூரி போட போகிறேன். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சு ஒரு அழுத்த அழுத்துனா போதும். இப்போ இதை எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், புஸ்ஸுன்னு உப்பி வரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் புஸ்ஸுன்னு. எதுவுமே மாவில் போடல, உப்பும் தண்ணியும் ஊற்றி பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சிட்டோம்னா மாவு நல்லா ஊறிடும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோடனே நல்லா புஸ்ஸுன்னு மொறு மொறுன்னு பூரி வந்துடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னொன்று போடுறேன் பாருங்கள். இதுவும் நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே புஸ்ஸுன்னு நல்லா அழகாக வரும் பாருங்கள். நம்ம அழுத்தி போட்டாவே போதும், தேய்க்கணுங்கிறதே இல்லை. உருண்டை வச்சு ஒரு அழுத்த அழுத்தி அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். பூரிக்கும் இந்த மசாலாவுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், புஸ்ஸு புஸ்ஸுன்னு பாருங்கள், உள்ளே சூப்பராக வந்திருக்கு பூரி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
டேய், என்ன கோழி கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்கிற? இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தெம்பு இருக்கும்? எப்படி படிப்ப நீ? இந்த பார், எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார். இப்படிதான் சாப்பிடணும்.
விளங்கிரும்.
எலும்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா?
போடு சாமி, நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.